வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு பகலிலே மதுரை, திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதியில் அதிக வெப்பம் இருக்கும் என்றோம் இருந்தது. பிறகு நள்ளிரவுக்கு பிறகு மதுரை உட்பட பல்வேறு மாவட்டங்கள், வடகடலோரம், சென்னை உட்பட மழை எதிர்பார்த்திருந்தோம். உச்சகட்ட அறிவிப்பையும் எச்சரிக்கையும் கொடுத்திருந்தோம். அதே போல நள்ளிரவிலே பனிரெண்டு சென்டிமீட்டர் வரை செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை, சென்னையிலும் அதே போல் மழை. இன்றும் மழைப்பிடிப்பு பொழுது விடிந்தும் தொடர இருக்கிறது. காலை எட்டு ஒன்பது மணி வரை கூட செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடரும். இந்த நிலையில நேற்றை விட இன்றைக்கு மாலை இரவிலே கூடுதல் பரப்பிலே மழை இருக்கிறது. திண்டுக்கல், கரூர், திருச்சி என்று தொடங்கி டெல்டா வடகடலோரம் வரை மழை இருக்கு. நாளை உறுதியாக டெல்டாவிற்கு கனமழை இருக்கிறது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை இரவிலே டெல்டாவிற்கு உறுதியாக கனமழை இருக்கிறது. இரவில் கண்டிப்பாக கனமழை இருக்கும். நாளை மழைப்பொழிவு பெரும்பாலும் பல மாவட்டங்களில் இருக்கும். பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும். பெரும்பாலான இடங்களில் ஒதுக்கும். இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் தேதி வரை செப்டம்பர் மூன்று வரை பரவலான மழைப்பொழிவு குறைந்த அளவில் இருக்கும். செப்டம்பர் நான்கிலிருந்து தீவிரமடையும் மழை வடகிழக்கு பருவமழை வரைக்கும் தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வடகிழக்கு பருவமழையும் மிகச்சிறப்பாக இருக்க போகிறது. இவையெல்லாம் விரிவான அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கிறேன். விரிவான அறிக்கையை பார்த்து உங்களுக்கு எப்படிப்பட்ட மழை, தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டம் எப்படி தீவிரம், வடகிழக்கு பருவமழை எப்படி, இவையெல்லாம் அறிந்திருந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.